புத்தளம் வண்ணாத்திவில்லு பிரதான வீதியை மறித்து வேப்பமடு சந்தியில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டிருந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தால் குறித்த வீதியுடனான போக்குவரத்தும் சில மணி நேரங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தங்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு இதுவரை வழங்கப்படவில்லை என்றும் இதற்கான பெயர் பட்டியலில் தங்களின் பெயர்கள் உள்வாங்கப்படவில்லை என்றும் தெரிவித்தே வேப்பமடு பகுதி மக்களால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசாரும் நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்தனர். ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற பகுதிக்கு புத்தளம் பிரதேச செயலாளர் சம்பத் விஜயசேகர வருகை தந்து குறித்த பிரச்சினை தொடர்பில் அவதானம் செலுத்துவதாக தெரிவித்தார்.
රජය විසින් සහනාධාර ලබා
அரசாங்கத்தினால் வழங்கப்படும் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் செயற்பாட்டில் ஒரு தாமதம் ஏற்பட்டுள்ளது. பட்டியல் தயாரிப்பதில் ஒரு சில பிரச்சினைகள் இருந்தன. இவற்றை விரைவில் நிவர்த்தி செய்து என்னிடம் பட்டியலை வழங்குமாறு கிராம சேவகர்களுக்கு அறிவித்துள்ளேன். எதிர்வரும் திங்கட்கிழமை அல்லது அதற்கு முன்னர் வேப்பமடு பகுதி மக்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
ජනතාවට රුපියල් විසිපන්දහසේ දීමනාව ලබා දීමට අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්නවා.
பிரதேச செயலாளரின் உறுதிமொழியை அடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.